அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தவாசி தவா நிலையத்தினூடாக வாராந்தம் வழங்கப்பட்டு வரக்கூடிய, செவ்வாய்க்கிழமை தோறும் வழங்கப்பட்டு வரக்கூடிய riyad us saliheen தொடரிலே 11வது பாடம் 102வது ஹதீஸ் பாப் ஃபில் முஜாஹதா, நற்செயல்கள் புரிய அதிகம் முயற்சித்தல் என்ற இந்த பாடத்தில் சில ஹதீஸ்களை நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அதில் 102வது ஹதீஸினூடாக இன்றைய தினம் உங்களை சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹதீஸ் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொழுகை. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தொழுகை என்ற தலைப்பிலே இன்றைய ஹதீஸ் உங்களை சந்திக்கின்றது. இந்த ஹதீஸை இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவங்க பாப் ஃபில் முஜாஹதா, நற்செயல்கள் புரிய அதிகம் முயற்சித்தல் என்ற பாடத்தில் கொண்டு வராங்க. இந்த ஹதீஸ் வந்து அதாவது அன் அப்துல்லா இப்னு ஹுதைஃபா இப்னு அல் யமான் ரஸியல்லாஹு அன்ஹுமா கால், ஹுதைஃபா இப்னு யமானி ரஸியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நான் சல்லைத்துமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸாத் லைலா ஃபஃப்ததஹ அல் பக்ரா ஃபகுல்து யர்கா இந்தல் மியா. இந்த ஹதீஸை நான் அதாவது நேரம் இடம் கொடுக்கான்றதால தமிழ்லேயே இந்த ஹதீஸ் நான் மொழிபெயர்த்து கொண்டு போகிறேன். அதாவது நபித்தோட ஹுதைஃபா ரஸியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் நான் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நான் தொழுதேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூரத்துல் பக்கராவை, சூரா அல் பக்கரா, சூரத்துல் பக்கரா இந்த அத்தியாயத்தில் ரசூலுல்லாஹ் ஓத ஆரம்பித்தாங்க. நான் நினைச்சேன் யர்கா இந்தல் மியா, நான் நினைச்சேன் 100 வசனங்கள் முடிந்ததும் ரசூலுல்லாஹ் ருக்கூக்கு போய்த்துருவாங்கன்னு நினைச்சேன். இப்போ சூரா பக்கராவை ரசூலுல்லாஹ் ஓதி கொண்டு வராங்க. ஹுதைஃபா யமானி ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் பின்னுக்கால் நின்று தொழுது கொண்டு இருக்கிறாங்க. இப்போ 100 வசனத்தில் ரசூலா ருக்கு செய்வாங்கன்னு நான் நினச்சி கொண்டிருந்தேன். ஆனால் ரசூலுல்லாஹ் தொடர்ந்து ஓதிக்கொண்டே போகிறாங்க. பிறகு இவர் நினைக்கிறாரு, சரி இந்த சூறா முடியும் வரைக்கும் ஓதுறாங்களா இருக்கு, இந்த சூறா முடியும் காட்டும் ஓதுவாங்களா இருக்கு, முழுவதையும் ஓதட்டும், சரி ஒரே ரெக்கார்டில் பக்ரா ஃபுல்லாக ஓத போகிறாரு அப்படின்னு நான் நினச்சி பக்ரா முடிய ருக்கு போவார் தான் அப்படின்னு நான் நினச்சி கொண்டிருந்தேன்னா, அவங்க பக்ராவையும் கடந்து திருப்பி ரசூல்லாங்க அப்படியே நபிசுவாசமாங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதுக்கு பக்ராக்கு பின்னால் ருக்கு செய்வாங்கன்னு நினச்சேன்னா, ஆனால் அதுக்கப்புறம் ரசூல்லாங்க சூரா நிசாவை ரசூலா ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரசூலா சூரா ஆல இம்ரான் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஓதி ரசூலா சலாசமாங்க பக்ரா ஓதி, நிசா ஓதி, ஆல இம்ரான் ஓதி, எல்லாத்தையும் ஓதி ரசூல்லாங்க நிதானமாக ஓதி கொண்டிருந்தாங்க. ரசூல்லாங்க தஸ்பீஹ், அல்லாஹ்வை போற்றினாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றக்கூடிய வசனங்களை கடந்து போக போகல தஸ்பீஹ் செய்வாங்க. சரி, அதே நேரம் பிரார்த்தனை துவாக்கள் உள்ள வசனங்கள் வரப்போக்களை ரசூல்லாங்க அதை வச்சு பிரார்த்திப்பாங்க. சொர்க்கம் வரப்போக்களை அல்லாஹ் சொர்க்கத்தை தந்து ரஹ்மானே, நரகம் வரப்போக்களை அல்லாஹ் எங்களை பாதுகாத்துட்டு ரஹ்மானே. இப்படி ரசூல்லாங்க அருள் வசனங்கள் வந்தால் துவா கேட்பாங்க, அதாபுடு வசனங்கள் வந்தால் பாதுகாப்பு தேடுவாங்க. இப்படி ரசூல்லாங்க இந்த வசனங்கள் கடந்து செல்ல நேரம் பாதுகாப்பு தேடிக்கொண்டு அப்படியெல்லாம் ஓதிக்கொண்டு வைத்து பொற ரசூல்லாங்க இந்த மூணு சூறாக்களை ஓதினத்துக்கு பின்னால் சுபஹானல்லாஹ் ரசூலுல்லாங்க ருக்குவுக்கு போகிறாங்க. ருக்குவுக்கு போய்த்து சுபஹான் ரப்பி அல் அதீம், மாண்புமிக்க என் இறைவன் பரிசுத்தமான, சுபஹான் ரப்பி அல் அதீம், மாண்புமிக்க என் ரப்பு பரிசுத்தமானவன் என்று சொல்லி போட்டு ரசூல்லாங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ருக்குவில் இருந்து ரசூல்லாங்க ஏறக்குறைய சமமாக ரசூல் சாசமாங்க அவங்களோட ருக்கு வந்து நிலைக்கு சமமான அளவுக்கு தக்பீர் கட்டி தொழுது அந்த தொழுகையோட நிலைக்கு சமமான அளவுக்கு ரசூலா ருக்கு இருந்துச்சு. லா ஹவுலா குவத்த இல்லா பில்லா. பாருங்க, நிலையில நின்ற அளவுக்கு ரசூலா ருக்குவும் சமமாக இருக்கிற அளவுக்கு நின்றாங்க. பிறகு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களின் புகழை அல்லாஹ் கேட்டுக்கொண்டான் என்று சொல்லக்கூடிய அந்த சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாவை சொல்லிக்கொண்டு எங்கள் நிறைவா எல்லா புகழும் உனக்கே என்று சொல்லி ரசூல்லாங்க அப்படியே சமையல் அஹமதா சொல்லி நீண்ட நேரம் அதில் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ருக்குவை நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு ரசூல்லாங்க அதில் அப்படியே நின்றாங்க. பிறகு சலலாசமாங்க சுஜூதுக்கு போனாங்க. சுபஹான் ரப்பி அல் அலா, சுபஹான் ரப்பியல் அலா, உயர்ந்த என் இறைவன் பரிசுத்தமானவன், உயர்ந்த என் இறைவன் பரிசுத்தமானவன் ரசூல்லாங்க ஓதினாங்க. அவங்களோட சுஜூத் எப்படி என்று சொன்னால் நிலைக்கு ஏறக்குறைய சமமாக இருந்தது. இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க. பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீரை கட்டி சூரா ஃபாத்திஹா, சூரா பக்ரா, சூரா ஆல இம்ரான், சூரா மாய, சூரா நிசா, இந்த சூரா எல்லாத்தையும் தொடராக ஓதுறாங்க ரசூலுல்லாஹ். இப்போ ருக்கு செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன், ருக்கு செய்யலை. அப்போ 100ல பக்ரா 100ல நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா நிப்பாட்டலை. பக்ரா முழு முடிய நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா 286 வசனங்களையும் கடந்து அடுத்த சூறா ஆரம்பிக்கப்படுது, அடுத்த சூறா ஆரம்பிக்கப்படுது. சுபஹானல்லாஹ், இப்படியே நீண்ட தொழுகையா தொழுதுட்டு ருக்குவில் போனாங்களா, ருக்குவிலையும் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு நேரம் நின்றாங்க. சமியல்லாஹு லிமன் ஹமீதா அதிலே நின்றாங்க. சுஜூதுக்கு போனாங்க, நிலைக்கு சமாந்தரமான அளவுக்கு ரசூலா சுஜூதுலையும் நின்றாங்க. இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறாங்க. ஹுதைஃபா அல் யமானி ரஸியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை இமாம்னா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க எந்த பாடத்தில் போடுறாங்கன்னு சொன்னால் பாப் ஃபில் முஜாஹதா, அதாவது பாப் ஃபில் முஜாஹதா, அதிக நல்ல செயல்கள் செய்கிறதுக்கு வந்து முயற்சிக்கிறது, அதிகமாக நல்ல செயல்கள் செய்வதற்காக முயற்சித்தல் என்ற பாடத்தில் போடுறாங்க. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கணும் என்னென்னா, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், சுவன பிரவேசத்தில் கடுகளவும் துளியளவும் சந்தேகம் இல்லாதவர். சுப்ஹானல்லாஹ், சொர்க்கத்துக்கு போவார் என்பதில் கடுகளவும் சந்தேகம் இல்லாத சொர்க்கத்தின் தலைவர் என்று போற்றப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், இவ்வளோ நீண்ட நேரம் நின்று தொழுகிறாங்கன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய அளவு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வோட கருணையை பெறுறதுக்காக முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் எங்களுக்கு என்னன்னு சொன்னால், இந்த சுஜூத் அக்ரம மா யகூனுல் அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜித் ஃபஅக்ஸரு துஆ. ரசூலுல்லாஹ் ஃபஅக்ஸரு துஆ. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் நிலைகளில் அவன் வந்து மிக நெருங்கிய நிலை, அல்லாஹ் நெருங்குகிற நிலைகளில் மிக நெருங்கிய நிலை சுஜூதுடைய நிலையாகும் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எனவே இதில் நீங்கள் துஆவை அதிகப்படுத்திக்கோங்கன்னு சொன்னாங்க. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி தான் ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. அப்போ எங்களுக்கு வந்து சுஜூதுடைய நேரம் மிக முக்கியமான நேரம். எங்களுக்கு முடிந்த வகையில் குராத்தை நீட்டலாம். எங்களுக்கு பாடமுள்ள சூறாக்களை ஓதி, நீண்ட சூறாக்கள் பாடமான நீண்ட சூறாக்களை ஓதி எங்களுக்கு நின்று தொழலாம். எங்களுக்கு சுஜூதுக்கு போனால் நீண்ட ஒரு நேரம் சுஜூதில் எடுக்கலாம். அதில் அல்லாஹும்ம கஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு அவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியத்தஹு வசிர்ரஹு சுப்ஹான ரப்பியல் அலா சுப்பூஹும் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. இந்த துஆக்கள் எங்களுக்கு நிறைய ஓதலாம். இது போக சுஜூதில் தந்த மிகப்பெரிய அருள் என்ன தெரியுமா? ஒரு அடியானுக்கு தொழுகையில் ரெண்டு இடங்கள் இருக்குது முக்கியமாக பிரார்த்திக்கிறதுக்கு. ஒன்று அத்தஹியாத் அமர்வில் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னுக்கால நீண்ட நேரம் கேட்கலாம். ரசூலுல்லாஹ் கேட்டிக்கிறான், கேட்க சொல்லிக்கிறாங்க. சரி, இஃப்தர் மாஷா, நீ விரும்பியத்தை கேளு, தெரிவு செஞ்சு கேளு, விரும்பியத்தை கேளு என்று சொன்ன சந்தர்ப்பம் ரெண்டு. ஒன்று அத்தஹியாத் அமர்வில், அடுத்த சுஜூதில். ஒரு அடியான் அல்லாஹ்க்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் சுஜூத். அந்த நேரத்தை எங்களுக்கு கேட்கலாம். ஆகவே உறவுகளே, பாஃபில் முஜாஹதா, நல்ல செயல்களை புரிவதற்கு அதிகம் முயற்சித்தல் என்ற பாடத்தில் நாங்கள் பெற வேண்டிய பெரிய பாடம் என்னென்னு சொன்னால், இந்த நேரங்களை முடியுமான வரைக்கும் அல்லாஹ் நெருங்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். சுஜூத தொழுகையை முடியுமான வரைக்கும் அல்லாஹ்வுடைய கருணையை பெறுறதுக்குள்ள வாய்ப்புகளாக பயன்படுத்தணும். சுஜூதை எங்களோட இன்மை மறுமை பிரார்த்தனைகளுக்குள்ள இடமாக பயன்படுத்தணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஹதீஸினூடாக பெரிய அளவில் பாடங்களை பெற்று பாடங்களை படித்து எங்களோட வாழ்க்கையிலேயும் இந்த ஹதீஸை ப்ராக்டிக்கல் படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு அல்லாஹ் தந்துருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.